எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எனக்கு உடல்நலம் இல்லை, உற்சாகமாக இல்லைன்னு நேற்று ஒரு பத்திரிகையில் எழுதியிருந்தாங்க. அதை படித்தப்போ எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. எனக்கு என்ன குறை? தமிழ்நாடும் தமிழ்நாடு மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறப்போ அதை விட வேற என்ன வேணும் எனக்கு? நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். சென்னையை சார்ந்த ஒரு சகோதரி பேசுறாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகையில 1000 ரூபாய் வந்துருச்சு, பொங்கல் பரிசா 1000 ரூபாய் வந்துருச்சு, அரிசி சர்க்கரை கரும்பு வந்துருச்சு, வெள்ள நிவாரணமா 6000 ரூபாய் கிடைச்சிருச்சு, ஒரு மாசத்துல முதலமைச்சரே 8000 ரூபாய் கொடுத்துட்டாரு. பொங்கலுக்கு யாரையும் நான் எதிர்பார்க்க தேவையில்லைன்னு பேட்டி கொடுத்திருக்கிறார் அந்த சகோதரி.
எங்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்தாங்க.
இப்போ
இப்போ 1000 ரூபாயும் பொங்கல் தொகுப்பும் கொடுத்துருக்குறாங்க சார்.
ஹாப்பியா?
ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லுங்க முதல்வருக்கு.
அவர் முகத்துல பார்க்கிற மகிழ்ச்சி தான் எனக்கான உற்சாக மருந்து. எனக்கு மக்களை பற்றி தான் எப்போதும் நினைப்பே தவிர என்னை பற்றி இருந்ததில்லை. என் சக்தியை மீறியும் உழைப்பு பண்ணான். இது மாதிரி செய்திகள்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பேன்.
IthuStalininKaalam.